தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த வேலியே பயிரை மேயுதுன்னு சொல்லுவாங்களே, அது சார்ந்து நம்ம எவ்வளோ வழக்குகளை பார்த்துருப்போம். ஆனால் இப்போ ஒரு கொடுமை நடந்திருக்கு. ரெண்டு ஆசிரியைகள், கல்லூரியில் இருக்க ஆசிரியைகள், அவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. எதுக்காக? உடலுறவு சார்ந்து. அந்த பையன் விபரீத முடிவு எடுத்திருக்காங்க. பார்த்தீங்களா, இப்போ போக போக பசங்க இந்த அளவுக்கு ரொம்ப டவுனாக ஒரு முடிவு பண்ணி வாழ்க்கையை முடிக்க ஆரம்பிக்குதுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஆந்திர மாநிலம் அமராவதி பகுதியை சேர்ந்தவர் சூரியபாபு. இவர் ஒரு ஆட்டோ டிரைவருங்க. அவரோட பையனை தான் இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பையன் பேர் Sai Teja. என்ன ஒரு 20லேருந்து 22 வயசு தான் இருக்கும் அந்த பையனுக்கு அதிகபட்சமே. இந்த பையன் அங்கே இருக்க ஒரு ப்ரைவேட் காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தாப்புல. பையனை பற்றி சொல்லணும்னா கிளாஸ் டாப்பருங்க, நல்லா படிக்கிற பையன். இந்த ஒரு கிளாஸில் ஒரு 4-5 பசங்க போட்டி போட்டு ஃபஸ்ட் ரேங்க்குக்கு ட்ரை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, லிட்டரலாக அது மாதிரி யாருக்கு ஹையஸ்ட்டு மார்க் வரணுன்றதில் பயங்கரமான காம்படிஷன் பசங்களுக்குள்ள. அதில் டாமினண்ட்டாக இருந்தது அந்த பையன் தான். நல்லா படித்து பெரிய வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாற்றுவார்னு நம்பிட்டு இருந்த ஃபேமிலி கடைசி அந்த பையனே இழந்திருக்காங்க. இது காரணம் தாங்க கொடுமை. இந்த கொடுமையை சொன்னால் உங்களுக்கே மனசாராது. என்னப்பா இது ஆசிரியர்களை இப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே கோவம் வரும். எவ்வளோ ஆசிரியர்கள் இருக்காங்க நாம வாழ்க்கையில் மேலே வர்றதுக்கு. ஆனால் இது போல் 1-2 பேர் மோசமாக இருக்காங்களே, இதை பார்க்கும்போது நம்மளுக்கே வேதனையாக இருக்கும். புள்ளியியல் துறை இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு பேராசிரியை இவங்க, ப்ளஸ் இன்னொரு பக்கம் சாய் தேஜாவோட வகுப்பாசிரியை இவங்க. இந்த 2 பேரும் சாயை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அந்த சின்ன பையனை டார்கெட் பண்ணி பாலியல் தொல்லை எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிச்சிக்கங்க, சார் பார்த்த வேலை இல்லை, ஓகேவா? ஆசிரியர்கள் அவங்க பார்த்துருக்க வேலை. அதான் அந்த குற்றம் பண்ணுறதுல பாலின பாகுபாடே இருக்காதுன்னு ஆரம்பத்துலேருந்தே கிளைம் பண்ணவுல அதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி அந்த பையனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்களா, மற்ற பசங்க நடந்தால் என்ன பிஹேவ் பண்ணியிருப்பாங்க? ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மொத்தமாக விழுந்திருக்கும் அந்த பசங்க, ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது தைரியமாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த பையன் அந்த ரெண்டையுமே பண்ணலங்க. இந்த சாய் பயந்துக்கிட்டே இருந்திருக்கான் அந்த பையன் பயங்கரமாக. ஐயோ லெக்சரர்ஸு இது போல் நம்மளை இதெல்லாம் பண்ண சொல்கிறாங்களே, நாம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அடுத்த கட்டமாக ஒழுங்காக யோசிக்காம அந்த பையன் ஃபுல்லாக பயந்து பயந்து செத்துருக்கான். அந்த 2 லெக்சரர்ஸ் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாயோட ஃபோன் நம்பர் இருக்குல்ல, வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதில் ஆபாசமாக ஃபோட்டோஸ் வீடியோஸை மாறி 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 அனுப்பிச்சிருக்காளுங்க. மரியாதையை கொடுக்க தோண மாட்டேது பார்த்தீங்களா? அந்த ரெண்டு பேரும் பண்ண வேலை இதுதான். அந்த சின்ன பையனுக்கு இது போல் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விடுறது. இதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட இல்லாத போல விஷயங்கள் ஃபுல்லாக பேசுறது இந்த டெக்ஸ்டிங்லேயே, அதுவும் ஃபுல்லாக நடந்திருக்கு. ஒரு கடம் இந்த ஆசிரியர்கள் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நாங்கள் இவ்வளோ சொல்கிறோம், நீ என்ன எங்கள் பக்கம் வரமாட்டியா, மாவன் உனக்கு ப்ராக்டிக்கல் மார்க்குன்னு இருக்குல்ல, அதில் கை வச்சிருவோன்னு. கருமம் எதுக்காக எங்கேருந்து கொண்டு வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த பையன்தான் மார்க் எடுக்கணுன்ற அந்த இதில் படிச்சுட்டு இருக்க பையனாச்சு, அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டு இருக்கான். ஐயோ ப்ராக்டிக்கல்லாம் கை வச்சுன்னா அவ்வளோதான் மேடம், எனக்கு மார்க் குறைஞ்சிருன்னு அந்த பையன் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கான் ஃபுல்லாக. இதுக்கு அந்த ரெண்டு எருமாடுங்கன்னு சொன்னது, நாங்கள் சொல்கிறத செஞ்சால் உன்னை விட்டுற போகிறோம் அப்படின்னு இதில் கூட்டுங்க கருமம், இதில் கூட்டு. இந்த பையன் எக்ஸாம் இருக்குல்ல எழுதுறது, அந்த டைமில் எக்ஸாம்லேயே நாங்கள் உன்னை தோக்கடிக்க வச்சிருவோம், நீ மார்க் அதிகமாக எடுக்கல செகண்டரி விடு, அவனை பாஸ் பண்ணாலே நீ மார்க்கை பற்றியே பேசுவ, நீ பாஸே ஆக மாட்டேன்னு அப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்களாம். ப்ரோ இப்படிலாம் நடக்குமா, வியர்டாக இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா இந்த காலத்தில் எப்படியோ நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் அலர்ட் ஆகிறதுக்காக தான் இந்த விஷயத்தை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், சாய் அவரோட பேரண்ட்ஸ் கிட்ட இந்த மேட்டரை கொண்டு போயிட்டு இருக்கான். இது போல் அந்த ரெண்டு லெக்சரர்ஸும் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு வீட்டில் சொல்லியிருக்காப்புல. இதுக்கப்புறம் சாயோட அப்பா அண்ட் சாயோட மாமா இந்த ரெண்டு பேரும் கிளம்பி அந்த காலேஜுக்கு நேரில் வந்துட்டாங்க. நேரில் வர்ற விஷயம் இருக்குல்ல, இது அந்த ரெண்டு லெக்சரர்ஸ்க்கும் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதும் ரைட்டு, இவன் தான் வீட்டில் போய் போட்டு கொடுத்துருப்பான்னு அந்த பையன் மேலே செம கடுப்பில் இருந்திருக்காங்க. கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த அப்பாவும் மாமாவும் அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஃபுல்லாக இந்த மேட்டரை சொல்லிட்டாங்க. பாருங்க, இந்த ரெண்டு பேரும் எங்கள் வீட்டு பையன் சார்ந்து இவ்வளோ வேலையை பார்த்துருக்காங்கன்னு சொல்லவே அந்த மேனேஜ்மெண்ட்டும் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்கள பிடிச்சி ஃபுல்லாக திட்டி விட்றாங்க. இந்த திட்டு வாங்கின அந்த கடுப்பு இருக்குல்ல, அதை அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பையன் மேலே காமிச்சிருக்காங்க. அந்த பையனோட அப்பாவும் மாமாவும் காலேஜில் இருக்காங்களா, அந்த பையன் வீட்டில் தனியாக இருக்காப்லையா, வீட்டில் வேற யாரும் இல்லை. அந்த பையனுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க இந்த ரெண்டு பேருமே. ஃபோன் அடித்து அந்த பையனை என்ன மிரட்டினாங்களோ என்ன சொன்னாங்களோ தெரில, அந்த பையன் ஓன்னு கதறி அழ ஆரம்பிச்சிருக்கானா. இதுக்கப்புறம் ஒரு ஆடியோ பதிவை அவனே ஃபுல்லாக பதிவிட்டிருக்காங்க. அந்த செல்ஃபோன் இருக்குல்ல, அதிலே பதிவு பண்ணியிருக்கான். அதில் சில விஷயங்களை சொல்லிட்டு இந்த பையன் விபரீத முடிவு எடுத்திருக்காங்க. வீட்டில் வேறு யாரும் இல்லைன்னு சொன்னா தன்னோட உயிரை தானே மாய்த்து கொள்கிற முடிவை அந்த பையன் எடுத்திருக்கான். அந்த ரெண்டு பேரும் அப்படி என்ன திட்டினாங்க என்ன சொன்னாங்கன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல, க்ளூவே இல்லை. ஆனால் அந்த பையன் இப்பேற்பட்ட முடிவு எடுத்து எண்ட் ரிசல்ட் என்ன தெரியுமா, இந்த நல்லா படிக்கிற பையன் இப்போ உயிரோடு இல்லை, செத்தே போயிட்டான். இதுக்கப்புறம் சாயோட அப்பா இருக்கார்ல, அவரை அங்கே காலேஜில் இதெல்லாம் பேசி முடிச்சது போக வீட்டுக்கு வந்திருக்காப்புல. வர்ற வழியிலே ஃபோன் பண்ணியிருக்காரு பையனுக்கு. 4-5 முறை ஃபோன் அடிச்சிருக்காப்புல, பையன் எடுக்கல. சரி தூங்கிட்டு இருப்பான்னு நினச்சிட்டு தான் அவர் வீட்டுக்கு பொறுமையாக வந்திருக்காரு. வீட்டை திறந்து உள்ளே பார்த்தா பையன் அந்த கோலத்தில் பார்க்குறாருங்க. எந்த பையனுக்காக போயிட்டு காலேஜில் பேசிட்டு வந்தாங்களோ கடைசியில் அந்த பையன் வீட்டில் செத்து கிடக்கிறான். அந்த அப்பா ஒரு பக்கம், மாமா ஒரு பக்கம், அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் ஃபோன் பண்ணி வர வச்சு அவங்க ஒரு பக்கம், ஒட்டு மொத்தமாக எல்லாரும் அங்கே ஃபுல்லாக கதறி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையனோட பிணத்தை நடுவில் வச்சு சுற்றி எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் போலீஸாருக்கு இன்ஃபர்மேஷன் போகுது, அவங்க ஸ்பாட்டுக்கு வராங்க. இந்த பையனோட பிரேதம் இருக்குல்ல, இதை பிரேத பரிசோதனை சார்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிற வேலையை அவங்க இனிஷியேட் பண்ணிட்டாங்க. இந்த ஃபார்மாலிட்டியை எவ்வளோ பேர் கொடுமை தெரியுதா மக்களே? அந்த 2 பேர் பண்ண டார்ச்சர்னு சொல்லிட்டு ஒரு பையன் உயிரே எடுத்திருக்காங்க. சூரியபாபு இருக்கார்ல, சாயோட அப்பா, இவர் போலீஸ் ஸ்டேஷன் நேரில் போயிட்டு புகாரை பதிவு பண்ணிட்டாரு. அந்த 2 பேரும் சும்மா விடக்கூடாதுங்க, அவங்க கல்வி கற்பிப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் என் பையனை நான் காலேஜுக்கு அமிச்சேன், ஆனால் அவங்களே இது போல பண்ணியிருக்காங்கன்னு அந்த மனுஷன் ஓன்னு அழ ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த விஷயம் ரொம்ப பெருசாகுது. இந்த மாணவர் சங்கத்தினர் இருக்காங்களே அவங்க ப்ளஸ் இந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் இவங்கெல்லாம் போராட்ட காலத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆசிரியர்கள் மேலே கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும். சாய் மாதிரியே வேற யாரையாச்சும் அவங்க டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிங்க. அப்படி எதுனா உண்மையாக இருக்க பட்சத்தில் அவங்கள சும்மா விடக்கூடாதுங்க. கல்வித்துறைக்கு இவங்க 2 பேரும் ஒரு மிகப்பெரிய களங்கம்னு அவங்கெல்லாம் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸாரை முதல்ல கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க, ஆனால் வேலைக்கு வர மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் இந்த 2 பேரும் டீடைன் பண்ணிட்டாங்க. யார் அந்த 2 டீச்சர்ஸ் சொன்ன பார்த்தீங்களா, லெக்சரர்ஸ், அவங்க 2 பேரையும் பிடிச்சி போலீஸார் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணை பண்ணும்போது இந்த சாயோட செல்ஃபோன் இருக்குல்ல, அதை கேட்டிருக்காங்க ஃபேமிலி கிட்ட இருந்து. அதை அந்த ஃபேமிலி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அது அந்த வாட்ஸ்அப் சேட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்திருக்காங்க டிபார்ட்மெண்ட்டில். இதே போல் அந்த 2 லெக்சரர்ஸோட செல்ஃபோன் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் சீஸ் பண்ணி அதையும் ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்தினாங்க. உட்படுத்துகிறப்ப இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைன்ற முகாந்திரம் அவங்களுக்கு தெளிவாக கிடச்சிருச்சுங்க. அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்கிறது லிட்டராக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. கடும் கோபத்தில் அந்த பெற்றோர்கள், ஏன்னா அவங்களுக்கு இந்த இஷ்யூ பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுது. அந்த பையன் சொல்ல போயிட்டு அந்த பையன் சொல்லாத பல விஷயங்கள் இருந்திருக்கும்ல, அது எல்லாம் அந்த சேட்ஸ் மூலமாக வெட்ட வெளிச்சமாக இருக்கு. அவங்க ஒரு மாதிரி இவ்வளோ டார்ச்சர் உனக்கு நடந்தால் உன்னை காப்பாற்ற முடியாமல் போயிட்டமேடான்னு அவங்க பயங்கரமாக திரும்பி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், முதன்மையான விஷயம், பசங்க பயப்படுற காலம் இது. இதுக்கு முன்னாடி பெண்கள் அதிகமாக பயந்து பயந்துட்டே இருப்பாங்க, அவ்வளோ சீக்கிரம் விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்கன்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ போகிற போக பார்த்தீங்களா, பசங்க பயப்படுறாங்க. இது போல முடிவை பசங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு தலைவலிக்கும் இதெல்லாம் ஒரு தீர்வே கிடையாதுங்க. இது போல் உயிரை மாய்த்துக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய வீர இந்த முடிவு எடுத்தாலும் அவன் பச்சை கோழை மட்டும்தான். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆசிரியர்களோட இந்த கேவலம் இருக்குல்ல, இதுக்கு மன்னிப்பே இல்லை. நீங்கள் மற்றதுனா தவறு பண்ணிட்டு தெரியாமல் பண்ணிட்டேங்க, ஒரு லாஸ்ட்டு சான்ஸ் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இது போல் ஒரு கொடுமையை பண்ணிட்டு அந்த பையன் உயிர் போக காரணமாக இருந்துட்டு அவங்க என்னதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்க முடியும்? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு குடும்பத்தோட பெரிய எதிர்கால கனவே சிதைஞ்சிருக்குல்ல. நல்லா படிக்கிற பையன், இந்த பையன் மூலமாக இன்னும் நிறைய பேர் கல்வி கிடைச்சிருக்கலாம், இன்னும் அவனை சார்ந்திருக்க பல பேர் மேலே வந்திருக்கலாம். இந்த பையன் பெருசாக பெருசாக அது எல்லாமே அப்படின்றதுல போயிடுச்சு பாருங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கல்லூரி நிர்வாகங்கள், பல்கலைக்கழக நிர்வாகங்கள், அப்புறம் இந்த பள்ளி நிர்வாகங்கள், இவங்கெல்லாம் என்னதான் பண்ணுறாங்க? ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓ இவங்க இப்படியா அவங்க அப்படியான்னு அங்கே ரியாக்ட் பண்ணுறது. ஆனால் உண்மையை சொல்லட்டுமா, இதுக்கு முன்னாடி அவங்க புகார்கள்லாம் வந்திருக்கும், இந்த ஃபேக்கல்ட்டி சரியில்லை, அந்த டீச்சர் ஒரு மாதிரி இருக்காப்ல, அதுன்னு புகார்கள் வந்திருக்கும். ஆனால் அவங்க பெருசாக அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ரெப்புடேஷன் போய்டும் அப்படின்ட்டு அந்த ரெப்புடேஷன்ற அந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சு, அந்த பாசக்கயிறை வச்சு எத்தனை ஊரில் இதுக்கப்புறம் எடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ இது போல விஷயங்கள் கேம்பஸ்குள்ளே நடக்குதுன்னா அதுக்கு மேனேஜ்மெண்ட் தான் முதல்ல பொறுப்பு எடுத்துக்கணும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தெரிஞ்சு சாய் தெரியாமன்னு எத்தனை பேர் இது போல தவிச்சிட்டு இருக்காங்களோ, பசங்க பொண்ணுங்களை சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஸோ எத்தனை கல்லூரிகளில் எத்தனை எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இது போல் கொடுமைகள் இன்னும் நடந்துகிட்டு இருக்கும். நினைக்கும் போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.